கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளையும் கூட தேவன் உங்களுக்காக ஆசீர்வதித்து இதை மிகவும் மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தருவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் ஒன்றாம் அதிகாரம் அதன் பன்னிரெண்டாம் வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். பாருங்க, இயேசு என்கிற நாமத்தின் மேல விசுவாசம் உள்ளவர்களாய் நம்பிக்கை உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவங்க எத்தனை பேரோ அத்தனை பேருக்கும் ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுகிறதா. அது அவருடைய பிள்ளையாய் நம்ம மாறுவதற்கான அதிகாரம். அதனால தான் நம்ம அவரை அழைக்கும் போதே அவரை எப்படி அழைக்கிறோம்? ஏசப்பா அப்படின்னு அழைக்கிறோம். அப்பா என்று இணைத்தே அவரை அழைக்கிறோம். பிதாவாகிய தேவனை கூறும் பொழுது பிதாவே என்று அழைக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த புத்திர சுவீகாரத்தின் ஆவி இயேசுவை நம்புகிற ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படுகிற ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பாருங்களேன், இப்போது நமக்குள்ள ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, என்னால் வந்து நித்தியத்தை அடைய முடியுமா? நான் இயேசுவை நம்புகிறேன், நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஆனால் நான் பரலோகம் போவேன் அப்படின்ற நம்பிக்கை, ஜீவ புத்தகத்தில் என் பேர் எழுதப்பட்டிருக்கும் அப்படின்ற நம்பிக்கை நிறைய சமயங்கள் எனக்கு வர மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்காக ஒரு ரெண்டு பேருடைய வாழ்க்கையை காட்டி கொடுக்க விரும்புகிறேன். அவங்க தங்கள் வாழ்க்கையில் இந்த தேவனாகிய கர்த்தரை தங்களுடைய தெய்வமாக தெரிந்து கொண்ட பொழுது மோசமாக இருந்த அவங்க வாழ்க்கை எவ்வளவு ஆசீர்வாதமாக மாறினது, அவங்க எப்படிப்பட்ட பெயர் பட்டியலில் இணைக்கப்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டு பேரை குறித்து நான் உங்களுக்கு வாசித்து காட்டப் போகிறேன். வாசிக்கிறேன் பாருங்களேன். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சல்மோன் போவாஸை ராகாபினிடத்தில் பெற்றான். போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான். ஓபேத் ஈசாயை பெற்றான். பாருங்களேன், இந்த இடத்துல மத்தேயு முதலாம் அதிகாரம் முழுக்கவே நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு அதற்குண்டான பெயர் பட்டியல் இடம்பெற்றிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பாருங்களேன், இந்த பெயர் பட்டியலில் ரொம்ப அதிசயமாய் பெண்களின் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் அந்த இடம்பெற்றிருக்கிற இரண்டு பெண்களுடைய பெயர் அந்த மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய ஐந்தாம் வசனத்தில் இடம்பெற்றிருக்கிற அந்த ரெண்டு பெண்களுடைய பெயரையும் குறித்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டுமானால், அந்த ரெண்டு பெண்களும் சபிக்கப்பட்ட ஆசீர்வாதத்திற்கு தகுதி இல்லாத இடத்திலிருந்து ஜெனரேஷன்லேருந்து வந்த பெண்கள் தான். பாருங்க, ஒருத்தவங்க யார் அப்படின்னா சல்மோன் போவாஸை ராகாபினிடத்தில் பெற்றான். அப்போ இந்த ராகாப் என்கிறவரை குறித்து இங்கே வாசிக்கிறோம். யார் இந்த ராகாப் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, இவள் ஒரு வேசியாக இருந்தாள் அப்படின்னு சொல்லி. ஆனால் பின் நாட்களில் அந்த வேசித்தனத்தை அவ விட்டு அவ தேவனுக்கு உண்மையாக இருக்கிறா, நம்ம அதை பார்க்கிறோம். ஆனால் இவ பாருங்க, இவளை குறித்து ஒரு வேசி என்று சொல்லப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இவளை குறித்து இன்னும் சொல்லப்படுகிற காரியம் என்ன அப்படின்னா, இவள் எரிகோவை சேர்ந்தவ. இந்த ராகாப் என்கிறவ எரிகோவை சேர்ந்தவ. எரிகோவை குறித்து சொல்லப்படும் பொழுது யோசுவா அந்த எரிகோவை சபிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பாருங்களேன், யோசுவா ஆறாம் அதிகாரம் அதன் இருபத்தி ஆறாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். அக்காலத்திலே யோசுவா இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவன். அவன் அதன் அஸ்திவாரத்தை போடுகிற போது தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது தன் இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவன் என்று சாபம் கூறினான். பாருங்க, இது எரிகோ பட்டணம் சாபத்தை வாங்கின பட்டணம். பின் ஒருபோதும் கட்டப்படக்கூடாது என்பதற்காக அதன் மேல் சாபம் கூறப்பட்டதை நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட ஒரு பட்டணத்தில் இருந்து வேசி என்ற பெயர் பெற்ற ஒருத்தி இப்பொழுது என்னவாக மாறி இருக்கிறாள் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய சந்ததியில இயேசுவை பெற்றெடுக்கிறதுக்கான அந்த முற்பிதாக்களுடைய பட்டியல்ல இந்த ராகாபும் ஒரு முற்பிதாவாக இடம்பெற்றிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். முற்பிதாக்கள் லிஸ்ட்ல, மூதாதையர் லிஸ்ட்ல இந்த ராகாப் வருகிறதை நீங்க பார்க்க முடியும். அடுத்து ரூத்தை குறித்து வாசிக்கிறோம் பாருங்க. இந்த ராகாப் யாரை பெற்றெடுக்கிறாங்க அப்படின்னா போவாஸ் என்கிற பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த போவாஸ் என்கிற பிள்ளையை தான் ரூத் திருமணம் செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ரூத்தை குறித்து வாசிப்போமா? ரூத் எந்த சந்ததி என்று சொல்லப்படுகிறதுனா அவங்க மோவாப் சந்ததி என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, ஆண்டவர் மோவாப் சந்ததி குறித்து என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்காக வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதன் மூன்றாம் வசனம். அம்மோனியரும் மோவாபியரும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. ஏன் உட்படலாகாது? ஏன்னா உபாகமம் இருபத்தி மூணு நாலு வாசிக்கிறேன் பாருங்களேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அவர்கள் அப்பத்தோடும் தண்ணீரோடும் உங்களுக்கு எதிர்கொண்டு வராததின் நிமித்தமும் உன்னை சபிக்கும்படியாய் மெசொப்பொத்தாமியாவின் ஊராகிய பேத்தோரிலிருந்த பேயோரின் குமாரனாகிய பிலேயாமுக்கு கூலி பேசி அவனை அழைப்பித்தது நிமித்தமும் இப்படி செய்ய வேண்டும். பாருங்க, பத்தாம் தலைமுறை தாண்டினாலும் சரி, அதன் பின்பு எந்த தலைமுறையா இருந்தாலும் சரி, இந்த மோவாப் என்கிற ஜெனரேஷன் இருக்குமானா அது என் சபைக்கு உள்ள கூட வரக்கூடாது அப்படின்னு சொன்னதுதான் கர்த்தர். ஆனா அந்த மோவாபை சேர்ந்த பெண் தான் யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா ரூத். பட் இவளை குறித்து என்ன சொல்லப்படுகிறது? சபைக்குள்ளவே அவங்க ஜெனரேஷன் வரக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட மிகப்பெரிய சாபத்தை தாங்கின ஒரு பெண் இப்பொழுது எதற்குள்ள நுழைந்திருக்கிறாங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுக்குள்ள நுழைந்திருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவின் முற்பிதாக்கள் பட்டியலில் நுழைந்திருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். புரியுற மாதிரி சொல்லணும்னா இயேசு கிறிஸ்துவுக்கு பாட்டியா மாறி இருக்கிறாங்க இந்த ராகாபும் இந்த ரூத்தும் என்று நீங்க பார்க்க முடிகிறது. பாருங்களேன், எப்படி எப்படி இவங்க வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங், சபிக்கப்பட்ட ஒரு ஜெனரேஷன், சாபத்தை தாங்கி கொண்டிருக்கிற ஒரு அவமான பெயர்களை சுமந்து கொண்டிருக்கிற ஒரு ஜெனரேஷன், இவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங் அவங்களுக்கு உண்டாவதற்கான ரீசன் என்ன நீங்க பார்க்கும் பொழுது இந்த ராகாப் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தான் உண்மையான தேவன் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த தேவனையே தொழுது கொள்ள ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். இந்த ரூத் என்ன பண்றாங்க? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் நிழல்ல நான் வந்துடுறேன், மரணமானாலும் எனக்கு அவருடைய சமூகத்திலே நடக்கட்டும் என்று சொல்லி இந்த தேவனையே நம்பி வருகிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, இவங்களுடைய இவங்களுடைய மு இந்த இந்த ராகாபை எடுத்துக்கொண்டாலும் இந்த ரூத்தை எடுத்துக்கொண்டாலும் அவங்களுடைய இனத்தார் வணங்கின தெய்வங்கள் எல்லாம் வேற, இவங்க ஆரம்பத்துல வணங்கி கொண்டிருந்த தெய்வங்கள் வேற. ஆனா என்றைக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்று ஒருவர் இருக்கிறார், அவர்தான் முழு பூமிக்கும் தேவன் என்கிறதை அவங்க அறிந்து கொண்டாங்களோ அன்றைக்கு அவங்க அந்த தேவனை வணங்குவதற்கும் தொழுது கொள்வதற்கும் தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்ததின் நிமித்தம் என்ன நடந்தது? அவங்க சாபம் மாறப்பட்டது. அவங்க வாழ்க்கையில அதுவரை காணப்பட்ட சாபம் அவங்க மேல இருந்து நீக்கப்பட்டது. அதுவரை தேவ சபைக்கு உட்படலாகாது என்று தீர்க்கப்பட்ட பெண் இப்பொழுது தேவனாகிய அதாவது தேவத்தன்மையை பொருந்திய அந்த தேவன் மனிதனாக வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமக்கிற அந்த பெயர் பட்டியல்ல அவங்க பெயர் இடம்பெறுவதை பார்க்க முடியும். கர்த்தருடைய இந்த பரிசுத்த வேத புத்தகத்துல ரூத் என்கிற பேர்ல ஒரு புத்தகமே எழுதப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொண்டாங்க பாருங்களேன். இப்ப நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேங்க. அது என்ன அப்படின்னா, இவ்வளோ சபிக்கப்பட்ட சந்ததி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் சொந்த ரட்சகரா தங்கள் தேவனா ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவங்க வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங்ஸ் அவங்களால பார்க்க முடியும் அப்படின்னா, இதோ நாமும் கூட அதே போல சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி, நாமும் கூட அதே போல காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக புறஜாதிகளாக காணப்பட்டோம். ஆனா என்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறுவதற்கான அதிகாரத்தை பெற்றுக்கொண்டோமோ, அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டோமோ, இப்போ உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இதோ இந்த ராகாவுக்கும் ரூத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு என்கிற பெயர் பட்டியலில் இடம் பெறுவதற்கு அவங்க பேர் எழுதப்பட்டது போல, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட உங்களுடைய என்னுடைய பேர் நிச்சயமாய் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படும் அல்லவா? யோசித்து பாருங்களேன். அப்போ நம்ம இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய பேர் நிச்சயமாக ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ என் பேர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது உண்மை, ஆனால் கடைசி வரைக்கும் அந்த பேர் எழுதப்பட்ட விதமாகவே இருக்குமா? என் பேர் கிறுக்கப்படாமல் நான் பரலோகம் வந்து சேர்ந்துட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாய் முடியும். எப்பொழுது முடியும்? அந்த இயேசுவை கடைசி வரைக்கும் உண்மையாய் தொழுது கொள்ளும் பொழுது, கடைசி வரைக்கும் அவர் மேல் நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நடந்து கொள்ளும் பொழுது, அவரை நம்புகிற நம்பிக்கையில கடைசி வரைக்கும் உண்மையா இருக்கும் பொழுது, நமக்கு அவர் கொடுத்திருக்கிற இந்த வேத வசனங்களுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து அவருக்கு முன்னாடி ஒரு உத்தமமான வாழ்க்கை நம்ம வாழ்வோம் அப்படின்னா நிச்சயமாய் ஜீவ புத்தகத்துல எழுதப்பட்ட நம்முடைய பேர் கிறுக்கி போடப்படாமல் நிச்சயமா நம்ம நித்திய ராஜ்யத்தை சென்று அடைய முடியும். நான் அதே போல ஏற்கனவே சொன்ன வார்த்தை தான், வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவராய் நிறுத்தவும் வல்லமையுடைய ஒரு தேவன் இருக்கிறார். உங்க எந்த நீதியும் நீங்க நம்ப தேவையில்லை. அந்த தேவனுடைய நீதியை நீங்க நம்புனீங்க அப்படின்னா ஜீவ புத்தகத்துல உங்க பேர் எழுதப்பட்டிருக்கிற அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசத்தையும் அந்த தேவனே உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகையால இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட உங்களுக்கும் எனக்கும் எதிர்காலத்தை குறித்து எந்த பயமும் இல்லை. கிறிஸ்துவ லைஃபு நமக்கு கொடுக்குற மிகப்பெரிய பிளஸ்ஸிங் என்ன தெரியுங்களா? ஃப்யூச்சரை குறித்து ஒரு பயமில்லாத வாழ்க்கை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்கு சம்பாதித்து கொடுத்தது இதுதாங்க. பயம் இல்லாத எதிர்காலத்தை குறித்து பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காக நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அந்த ஜீவ புத்தகத்தில் நம்ம பேர் எழுதப்பட்டிருக்கிறது என்று விசுவாசிப்போம். அந்த பேர் ஒரு நாளும் கிறுக்கி போடப்படாமல் நம்ம நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க ஒவ்வொரு நாளும் அவரையே நம்ம சார்ந்து கொள்வோம். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, ராகாவுக்கும் ஆண்டவரே ரூத்துக்கும் கிடைத்த ஸ்லாக்கியத்தை போல உங்களை எங்க சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற எங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எங்க பேர் நிச்சயமாய் உங்க ஞாபக புஸ்தகத்துல உங்க ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டு ஆண்டவரே உம்மால் நிறைவான பலனை பெற்றுக்கொள்வோம் என்று நம்புகிறோம். அப்படியே அந்த நம்பிக்கையில எங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.